தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். சின்ன சின்ன விஷயங்கள் தான். என்ன பண்ணணும்? சுதந்திரம். சுதந்திரம்னா என்ன? நாம் சுதந்திரமா இருக்கிறோமா? அதை முதல்ல யோசிச்சு பார்ப்போம். நம்ம இன்னைக்கு காத்தால கொஞ்சம் லேட்டா எழுந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நமக்கு தோணுது. அதற்கான சுதந்திரத்தை நாம் எடுத்துக்கொள்கிறோமா? நம்ம என்ன பண்ணிடுவோம்னா, ஐயோ வீட்டில் வேலை இருக்கு, அவங்க என்ன நினைச்சுப்பாங்களோ, ஹஸ்பண்ட் என்ன நினைப்பாங்களோ, ஒய்ஃப் என்ன நினைப்பாங்களோ, இப்படின்ற யாருக்காகவும் நாம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை நாம் வந்து சந்தோஷம் இல்லாமல் ஆக்கிக் கொள்கிறோம். இது தவறு. ஏன்னு கேட்டா, இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மூவி பார்க்கணும்னு இருக்கா, பாருங்க உட்காந்து, எந்த ஒரு தவறும் இல்லை. இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் செய்யணும்னு தோணுதா? வெளியில போகணும்னு தோணுதா? பிடிச்ச விஷயங்கள் சாப்பிட்றோமா? யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு எனக்கு இதுதான் பிடிக்கும், நான் பண்ணி நான் சாப்பிட்றேன் அப்படின்னு நம்ம செய்யறோமா? ஏதோ இருக்கிறத சாப்பிட்றது, இது எல்லாமே என்ன ஆகுதுன்னா மொத்தத்துல வந்து சந்தோஷத்தை இழக்கிறோம். அதனால் நமக்கு நாமே சுதந்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். நமக்கு எந்த எப்பயுமே இந்த கிளாஸ் அட்டன் பண்ணணும் உங்களுக்கு இன்னைக்கு தோணுதா? அட்டன் பண்ணுங்க. இன்னைக்கு வேணாம்ப்பா, நான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக தூங்கலான்னு இருக்கேன், தூங்குங்க. இன்னைக்கு நிறைய நேரம் மெடிடேஷன் பண்ணணும்னு தோணுதா? பண்ணுங்க. இல்லை இன்னைக்கு எனக்கு பத்து நிமிஷம் பண்ணால் போகிறோம், நான் இந்த புத்தகத்தை வாசிக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? அதையும் செய்யுங்க. நமக்கு பிடிச்ச வேலைகள், நமக்கு திருப்தி தரும் வேலைகள் கண்டிப்பாக நாம் செய்ய, நமக்கு நாமே செய்து கொள்ள வேண்டும். அதற்காக நம்ம குடும்பத்தை ஒதுக்கணும், அவங்களுக்கு அடங்கி போகக்கூடாது அப்படின்ற அர்த்தம் கிடையாது. அவங்களையும் புரிய வைக்கணும். எனக்கு இது வேணும், எனக்கு இது என்னோட சுதந்திரம், எனக்கு வேணும், எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை நான் போட்டுக்கணும், இது எல்லாமே நமக்கு ஒரு சுதந்திரம் தான். சின்ன சின்ன விஷயங்கள் கூட, சின்ன சின்ன ஆசைகள். ஏன்னு கேட்டால் அந்த சின்ன ஆசைகளுக்காக நம்ம ரொம்ப வருஷம் கூட காத்துக்கிட்டு இருப்போம். பையன் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தருக்கும் பயந்து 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 நம்மளுடைய சுதந்திரத்தை இழக்கிறோம். இது அப்போ என்ன ஆகுதுன்னா நமக்கு எனர்ஜி இல்லாத போகிறது, ஆற்றல் இல்லாத போகிறது. அப்போ நமக்கான சுதந்திரம், நமக்கு பிடிச்சது செய்யணும் அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம இன்னும் கொஞ்சம் ரொம்ப எனர்ஜியோட மற்ற வேலைகளை நம்மால் செய்ய முடியும். நமக்கான சுதந்திரத்தை நாம் கண்டிப்பாக வகுத்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்வதற்கு, ஆனந்தமாக வாழ்வதற்கு அதுக்கு என்னங்க பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி குவாலிட்டிஸ் வரணும்னா தியானம் தொடர்ந்து செய்யும் பொழுது நம்மளுடைய சுதந்திரம் சுதந்திரம் நம் கையில். நன்றி.